Our secret taste recipe is to cook with lemon care. Kutties Healthy Samayal. Hello friends, welcome to Kutties Healthy Samayal. Be positive, be healthy. இன்றைக்கி நம்ம Tasty முட்டை அவரைக்காய் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா?
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் thank you so much.
நாம் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான ரொம்ப Tasty முட்டை பொரியல், அதாவது இதில் வந்து நம்ம வெஜிடபிள் போட்டு செய்ய போகிறோம். இது ரொம்ப Tasty இருக்கும், சின்ன பிள்ளைங்களுக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம். இதுக்காக நான் இன்றைக்கி ஆஃப் கேஜி அவரைக்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா நம்ம பொடியாக கட் பண்ணிக்கணும். நல்லா எவ்வளோ தூரம் உங்களால் பொடியாக கட் பண்ணணுமோ அந்த மாதிரி நல்லா ஸ்மால் சைஸாக நம்ம கட் பண்ணிக்கணும். அதுக்காக நான் நாலு egg எடுத்திருக்கேன். நீங்கள் எக்ஸ் வந்து உங்கள் விருப்பம் தான். நீங்கள் இன்னும் கூட எக்ஸ் ஆட் பண்ணால் ஆட் பண்ணிக்கலாம். அது நீங்கள் எப்படி உங்கள் டேஸ்ட்டோ அதை பொறுத்து எக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதுக்காக ஒரு பேன் வச்சு அந்த தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி ஆயில் நல்லா சூடான பிறகு நாம் டேரெக்டாகவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கணும். இது நல்லா அந்த பச்சை வாசனை போன பிறகு நாம் இதுக்கு தேவையான மசாலா இதில் ஆட் பண்ணிக்கணும். அதாவது ஃபஸ்ட்டு நான் ஒரு ஆஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள் இதுதான் நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் மஞ்சள் வந்து இன்னும் கொஞ்சம் கலரிங் உங்களுக்கு வேணும்னா முக்கால் ஸ்பூன் ஒரு ஸ்பூன் வரைக்கும் கூட நீங்கள் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஆஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு இது நல்லா மிக்ஸ் ஆன பிறகு நம்ம நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க அவரைக்காய் இதை நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு இதுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம காய்க்கு மட்டும் சால்ட் ஆட் பண்ணக்கூடாது, ஃபோர் எக்ஸும் கூட ஆட் பண்ணுறோம். ஸோ அந்த குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சால்ட்டு கரெக்டாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் சால்ட் வந்து காயோடு வெந்து வரும்போது நல்லா அதுக்கு அந்த காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான காரம் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இதுக்காக நான் வீட்லேயே நம்ம எல்லாத்தையும் சேர்த்து அரைக்கிற ரெட் சில்லி பவுடர் மிளகாய் தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். காரம் வந்து உங்கள் டேஸ்ட்டை பொறுத்து தான். நீங்கள் வந்து இன்னும் அதிகமாக கூட ஆட் பண்ணணும், நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் காரமாக சாப்பிடுவீங்கன்னா. எங்களுக்கு ரெண்டு ஸ்பூன் போதுமானதாக இருந்து அதனால் இதுதான் நான் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு அந்த மசாலாலாம் அதில் மிக்ஸ் ஆன பிறகு நாம் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதாவது ரொம்ப ஆட் பண்ணக்கூடாது.
ஆஃப் டம்ளருக்கும் கொஞ்சம் குறைவாக ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் இதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம மூடி போட்டு ஸ்டீமில் வேக வைக்க போகிறோம். அதனால் கால் டம்ளர்லேருந்து ஆஃப் டம்ளர் வரைக்கும் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அது வேகட்டும். அதுக்குள்ளே நாம் அவரைக்காயோட சில ஹெல்த் பெனிஃபிட்ஸை பார்த்துக்கலாம். இதில் வந்து பொட்டாசியம் அதிகமாக இருக்க தொட்டு நம்ம ஹார்ட் ஃபங்க்ஷனை ரெகுலேட் பண்ணுறது, ஸ்ட்ரெஸ், இரிட்டேஷன் இதுலேருந்துலாம் நமக்கு ரிலீஃப் கொடுக்குது. அது மாத்திரம் இல்லை, இதில் வந்து நல்ல ஃபைபர் கண்டென்ட் அதிகம். ஏன்னா இது எல்லாருக்குமே தெரியும், அவரைக்காய் வந்து நார் சத்து உள்ள ஒரு வெஜிடபிள். ஸோ அதனால் இது நமக்கு நல்ல டைஜஷனுக்கு, அப்புறம் கான்ஸ்டிபேஷன் ஆகாமல் இது நல்லா நமக்கு ப்ரிவெண்ட் பண்ணுது. அது மாத்திரம் இல்லை, இதில் அயன், கால்சியம், ப்ரோட்டீன், விட்டமின்ஸ்லாம் நிறைய இருக்குது. அதனால் நல்லா டைஜஸ்ட் ஆகும். அதனால் எல்லா வகையான மக்களும் இதை சாப்பிட்லாம். நைட்டில் சாப்பிட்டா கூட நமக்கு நல்லா டைஜஸ்ட் ஆகிடும், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ நாம் இன்றைக்கி அவரைக்காயோட ஒரு சில ஹெல்த் பெனிஃபிட்ஸ் மாத்திரம்தான் பார்த்தோம். அப்படிப்பட்ட சத்துள்ள அவரைக்காயை நம்ம நம்ம டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்லாம். இப்போது நம்மளோட அவரைக்காய் வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் அதெல்லாம் ட்ரையாக இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். ஏன்னா அது நல்லா ட்ரையாக இருந்தால் தான் நாம் எக்ஸ் ஆட் பண்ண முடியும். அப்போ தான் அந்த டேஸ்ட் இருக்கும். இல்லை ஒரு மாதிரி தண்ணியாக இருக்கும், டேஸ்ட் இருக்காது. இதுக்காக நாம் இந்த கரண்டியை வச்சு காய் மேலே நல்லா ப்ரெஸ் பண்ணி பார்த்தோம்னா அந்த தண்ணி கரண்டிக்கு மேலே வரக்கூடாது. பாருங்கள், நல்லா ட்ரையாக இருக்குது. இப்போது இந்த ஸ்டேஜில் நாம் எடுத்து வச்சுருக்க எக்ஸு, அந்த ஃபோர் எக்ஸ் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை நாம் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அந்த மஞ்சளும் வெள்ளைக்கருவும் நல்லா கலந்து வரும்படிக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக அந்த egg மேலே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் அப்படியே நாம் அந்த ஹீட்டில் வேக விடணும். ஏன்னா உடனே நம்ம மிக்ஸ் பண்ணி காயோட கலரி விடும்போது ரொம்ப பொடியாகிடும். அதனால தான் இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்து வருது. இந்த ஸ்டேஜில் நாம் கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், அவ்வளோ ஒரு ஃபியூ மினிட்ஸ்லேயே காயோடு சேர்ந்து egg நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான். நம்ம சர்விங் பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்மளோட egg avarakkai poriyal ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப Tasty இருக்கும். ஏன்னா நம்ம வெஜிடபிளோட egg ஆட் பண்ணி செய்யும்போது எல்லா சைட் டிஷ்ஷுமே ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சில குழந்தைங்க அவரைக்காய் சாப்பிட மாட்டாங்க வெஜிடபிள்ஸ்லாம். அப்போது இந்த மாதிரி எக்கோடு சேர்ந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப Tasty சாப்பிடுவாங்க, திரும்பவும் வேணும்னு கேட்பாங்க. அதுவும் இல்லாமல் அவரைக்காய் ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம இந்த மாதிரி ஹெல்த்தியான வெஜிடபிள்ஸோ இல்லை இந்த மாதிரி என்வியோ இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது, டிஃப்ரெண்ட்டாக சாப்பிடும்போது இன்னும் நம்ம சாப்பிடணும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ நீங்களே இதை செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு அந்த டேஸ்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
ம் யம்மி Tasty. நீங்களும் ட்ரை பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க, ஹெல்த்தியாக இருங்க.
Thank you. மற்ற ரெசிபீஸோட லிங்க்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். பாய்.